சென்னை அசோக் நகரில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலு, அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்கறதுக்காக மகாவிஷ்ணு அப்படிங்கிற ஒரு நபரை பள்ளி நிர்வாகம் கான்டாக்ட் வந்து பண்ணுறாங்க. அவர் வந்து ஸ்பீச் கொடுக்க வராரு. அவர் பார்த்தீங்கன்னா பரம்பொருள் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபவுண்டேஷன் வச்சிருக்காரு. அந்த ஃபவுண்டேஷன் மூலமாக இது மாதிரி அறநெறி கல்வி அதை வந்து போதிக்கிறது, திருக்குறள், திருவருட்பா, இதிலிருந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச் வந்து கொடுக்கறது, இது மாதிரி மாரல் எஜுகேஷன், ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா மாரல் எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட ஸ்பீச் வந்து கொடுப்பாரு. ஸோ அவரை வந்து கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காருங்க. அந்த பேச்சு தான் இன்னைக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸில் பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. பாஜகவினர் ஒரே ஆளு ஒட்டுமொத்த திராவிட கும்பலையும் கதற விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் அந்த மகாவிஷ்ணு அப்படிங்கிற நபர் பேசின அந்த ஸ்பீச்சுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. திராவிடியன் ஸ்டாக் எல்லாமே உச்சக்கட்ட எதிர்ப்பு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ராஜினாமா பண்ணணும், ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தத்தை ஸ்கூல்ஸில் வந்து புகுத்துறதுக்கான வேலைகள் வந்து நடந்துக்கு இருக்கு, இது எப்படி வந்து அலோவ் பண்ணீங்க, படிக்கக்கூடிய பள்ளிகளில் இது மாதிரியான பேச்சு பேசக்கூடிய நபரை எப்படி அலோவ் பண்ணீங்க, இதன் காரணமாகவே அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அவருடைய பதவியிலிருந்து அவர் வந்து ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் திமுகவுடைய ஆதரவாளர்கள் நிறைய பேர் பதிவுகள் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. முதல்ல அவர் என்ன பேசினாரு அப்படிங்கிறத பார்த்துடலாம். பாவம், புண்ணியம், கர்மா இது சம்பந்தப்பட்ட ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்காரு. அதாவது இந்த பிறவியில நான் வந்து இப்படி இருக்கேன் அப்படிங்கிறது போன பிறவியில நான் பண்ணதுக்கான பலன், இந்த பிறவியில நான் எப்படி இருக்கிறேன் அப்படிங்கிறத வச்சு தான் அடுத்த பிறவியில வந்து நமக்கான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காருங்க. இதுக்கு பயங்கரமான எதிர்ப்பு. யார் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறது அப்படின்னா அந்த ஸ்கூல்ல பணிபுரியக்கூடிய ஒரு ஆசிரியர், சங்கர் அப்படிங்கிற ஒரு ஆசிரியர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. என்ன மோட்டிவேஷனல் ஸ்பீச்சு கொடுக்கறதுக்காக உங்களை கூப்பிட்டா நீங்க வந்து பாவம், புண்ணியம், கருமா இப்படி வந்து ஸ்பீச் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசிரியர் வந்து கேள்வி கேட்க, அந்த மகாவிஷ்ணு அப்படிங்கிற அந்த நபர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, உங்க பேர் என்ன, நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன், நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்க பதில் சொல்லணும், நான் பேசக்கூடிய கண்டென்ட் பிடிக்கல, நான் பேசுகிற விஷயங்கள் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் முன்னாடி என்னை வந்து கால் பண்ணியிருக்க கூடாது, வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து இன்வைட் பண்ணியிருக்க கூடாது. என்னையை கூப்பிட்டு நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்படி வந்து பேசுறது மரியாதை வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருக்காரு. அடுத்து என்ன விஷயம் சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாவம் புண்ணியத்தை போதிக்காம எப்படி ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்ல ஒழுக்கத்தை வந்து டீச் பண்ண முடியும்? பாவம் புண்ணியத்தை பற்றி சொன்னா தானே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து புரிஞ்சுக்குவாங்க, எந்த பாதையில் போகணும் எந்த பாதையில் போகக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆசிரியர் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. என்னன்னா, ஆன்மீகம் வந்து எப்படி அரசு பள்ளியில் எப்படி சொல்லிக் கொடுப்பீங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட உரை வந்து எப்படி வந்து கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சங்கர் அப்படிங்கிற ஆசிரியர் கேட்க, உடனே இந்த மகாவிஷ்ணு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏன் சொல்லிக் கொடுக்கக்கூடாது, அரசு பள்ளியில ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஸ்பீச்சு சொல்லிக் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சட்டம் இருக்கா, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அப்படி சொல்லுதா அப்படின்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணுவும் கேள்வி எழுப்ப இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்குறோங்க.
மேலும் அந்த மகாவிஷ்ணு அப்படிங்கிறவர் ஆன்மீகம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் சின்னதாக கொடுத்திருக்காரு. திருக்குறள், திருவருட்பா, பகவத்கீதை, திருக்குரான், பைபிள், இது மாதிரியான வேத நூல்களுடைய வேத நூல்கள் என்னென்ன விஷயங்கள் சொல்லுது, எப்படி நம்ம வாழணும்னு சொல்லுது அப்படிங்கிறது எல்லாத்தையும் தொகுத்து இது மாதிரியான ஒரு ஸ்பீச் கொடுக்கறது தான் ஆன்மீகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகாவிஷ்ணு ஒரு விளக்கம் கொடுத்ததையும் பார்க்க முடியுது. இப்போ என்ன டிபேட்டு அப்படின்னா, திராவிட கட்சிகளை சேர்ந்தவர்கள் எப்படி வந்து அவரை வந்து அனுமதி கொடுக்கலாம், அவருக்கு எப்படி அவர் இப்படிப்பட்ட ஸ்பீச் கொடுக்கலாம், பாவம் புண்ணியத்தை பற்றியெல்லாம் எப்படி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு திராவிடியன் ஸ்டாக்கு கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாஜக அப்படி பேசுனதுல என்ன தப்பு இருக்கு? முன்னாடி கடந்த காலத்தில் அறநெறி கல்வி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஜுகேஷன் சிஸ்டமே இருந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்பு. எப்ப திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சியை வந்து பிடிச்சாங்களோ, திராவிட கட்சிகள் தமிழகத்தை ஆட்சி செய்ய ஆரம்பிச்சாங்களோ, அப்பையிலிருந்து இந்த மாரல் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அறநெறி கல்வி சொல்லிக் கொடுக்கறதை நிப்பாட்டிட்டாங்க. அதன் விளைவாக தான் ஏகப்பட்ட பிரச்சனைகளை பார்க்க முடியுது. அப்ப மறுபடியும் அறநெறி வகுப்புகள் நடத்தப்படணும் அப்படின்னு சமீபத்தில் யாரு சந்துரு அவர்களுடைய கமிட்டி இருக்கு பார்த்தீங்களா, பள்ளி மாணவர்களிடையே ஜாதிய மோதலை களைவதற்காக ஒரு கமிட்டி வந்து போடப்பட்டுச்சுல, சந்துரு அவர்களுடைய கமிட்டி, அவங்க ரிப்போர்ட் கொடுத்தாங்களே, அந்த ரிப்போர்ட்ல ஒன்று என்ன அப்படின்னா அறநெறி வகுப்புகள் நடத்தப்பட வேண்டும் மீண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கமெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இதுவும் அது மாதிரி தானே. அறநெறி வகுப்புகள் திருக்குறள்ல எவ்வளவு விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு, ஆன்மீக கருத்துக்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்ப திருக்குறள்ல வந்து ஆன்மீக கருத்துக்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளே வந்து பாடப்புத்தகத்துல சேர்க்காம வைக்க முடியுமா உங்களால அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்விகள் எழுப்புறாங்க. இப்ப இந்த பஞ்சாயத்து நடக்குது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில உங்களுடைய அரசியலை வேணா புகுத்தலாமா, நீட் தேர்வுக்கு எதிராக கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்கள்ட்ட, ஸ்கூலுக்கு போய் மாணவர்கள்ட்ட திமுகவை சேர்ந்தவர்கள் கடந்த காலத்தில் வந்து சைன் வாங்கினாங்க. அது மட்டும் கரெக்டா? பள்ளிக்கூடங்கள்ல அரசியல் வந்து உள்ள நுழையலாமா அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இப்ப இந்த டாபிக்ல திமுக பாஜக இடையே பெரிய பஞ்சாயத்து நடக்குது. யாருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ சரியானது? மகாவிஷ்ணு அப்படிங்கிற அந்த ஸ்பீச் கொடுத்தாருல, அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ சரியானதா, இல்ல அந்த ஆசிரியர் சங்கர் அப்படிங்கிற ஆசிரியர் பள்ளிகளில் அரசு பள்ளியில் ஆன்மீகம் பற்றி எப்படி வந்து பேசுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு, அது வந்து சரியானதா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.